Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திருச்செந்தூர் கோயிலில் வந்து ஆன்லைனில் வந்து ரூம் புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம திருச்செந்தூர் கோயில் ரூமில் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தமிழ்நாடு அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் ரூம் வந்து புக் பண்ணிக்கலாங்க. நம்ம திருச்செந்தூர் கோயில் தேவஸ்தான ரூம் வந்து எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லிடுங்க. நீங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஹாய்ன்னு மெசேஜ் நீங்கள் கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு வந்து இதில் ஒரு புக்கிங் லிங்க் வந்து வாட்ஸ்அப்புக்கு வருங்க. அந்த லிங்க் நீங்கள் டச் பண்ணாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புக்கிங் பண்ணுற வெப்சைட் வந்து நம்ம ஓப்பன் ஆகுங்க. இதில் போயிட்டு நம்ம அந்த ரூம் வந்து புக் பண்ணிக்கலாங்க. இதை பற்றி உங்களுக்கு டெமோ காட்டுறேங்க, நீங்கள் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன டேட் செலக்ட் பண்ணணும் அந்த டேட்டு வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே ஆகுங்க. நம்ம அதுலேருந்து பார்த்துக்கலாங்க. இது வந்து date, check in date, check out date நீங்கள் செலக்ட் பண்ணிட்டாவே உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன அவைலபிலிட்டி காட்டுங்க. அதான் டீலக்ஸ் ரூம் இருக்குங்க. டீலக்ஸ் ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஏசி ரூம். இதில் எத்தனை பேர்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அடல்ட்டு ஒரு சில்ட்ரன் இருக்கலாங்க. அதே மாதிரி ஃபேமிலி எக்ஸிக்யூட்டிவ் ரூம் பார்த்தீங்கன்னா ஏழு பெட்டுங்க, நான் ஏசி ரூமுங்க. ஏழு பேர் பெரியவங்க, மூணு பேர் குழந்தைங்க தங்கிக்கலாங்க. இது வந்து மூவாயிரத்தி எட்நூறுவா வருங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஃபேமிலியும் ரூம் பற்றி நைன், அதாவது நான் ஏசிங்க, ஒம்பது பெரியவங்களும் நாலு குழந்தைங்களும் தங்கிக்கலாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஹோட்டல் தமிழ்நாடுங்க. நம்ம திருச்செந்தூர் வந்து ஆன்லைனில் வந்து ரூம் புக் பண்ணுறது. நம்ம வந்து ஆன்லைனில் ரூம் புக் பண்ணுறது வந்து ரெண்டே இடம் தான் இருக்குங்க. ஒன்று பார்த்தா கோயில் ரூம் வந்து நம்ம வந்து ரூம் புக் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தமிழ்நாடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த கோயில் ரூமை விட இந்த ஹோட்டல் தமிழ்நாடு ரூம் வந்து கொஞ்சம் ஒரு ரேட்டு வந்து கூடுதலாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நான் ஏசி ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுவா வருங்க. உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா நான் ஏசி ரூம் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வருங்க. பட் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக, பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு அந்த ரூம் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து இந்த ரூம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது விழாக்கால டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. நீங்கள் அப்படி கிடைக்காத பட்சத்தில் வந்து ஹோட்டல் தமிழ்நாட்டில் வந்து ஆன்லைனில் வந்து ரூம் வந்து புக் பண்ணிக்கலாங்க. நேரடியாக போனாலும் ரூம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைனில் ரூம் புக் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ரெண்டு இடம் அதே மாதிரி தாங்க. திருச்செந்தூரில் ஆன்லைனில் வந்து ரூம் புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு தான் இருக்குங்க. ஒன்று நம்ம திருச்செந்தூர் கோயில் தேவஸ்தான ரூமுங்க, ரெண்டாவது ஹோட்டல் தமிழ்நாடுங்க. இல்லை check in time check out time ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்து செக்இன் டைம் சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா செக் அவுட் டைம் சொல்கிறாங்க. இதை வந்து ரூல்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டீங்கன்னா நீங்கள் கேட்டு பாருங்கள், சார் கொஞ்சம் வெளியூர்லேருந்து வரேங்க, எனக்கு கொஞ்சம் ரூம் வந்து கொஞ்சம் கிடைக்க கிடைக்குமான்னா உங்கள் ரூம் காலியாக இருந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். ரிசப்ஷனில் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருச்செந்தூர் போகிற மாதிரி இருந்தால் உங்கள் தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருச்செந்தூர் போனால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.